வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தெய்வீக மரங்கள், கோயில்களின் தல விருட்சங்கள், அது நமக்கு அளிக்கும் பயன்கள் பாரம்பரிய மருத்துவத்தில் என்கிற தலைப்பில் பல மரங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பேச போகிறது செண்பக மரம். காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது செண்பக மரம். இந்த தெய்வீக மூலிகையின் மகத்துவத்தை பார்ப்போம். செண்பக மரம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மரத்தின் இலைகள் நீண்டு வளர்ந்து மேற்புறம் பசுமையாகவும் பின்புறம் ரோமங்கள் மண்டி கிடப்பதாலும் காற்றில் உள்ள தூசுகளை அகற்றும் தன்மையை கொண்டுள்ளது. மஞ்சள் நிறமாக உள்ள மலர்களின் வாசனை காற்றோடு கலந்து சுற்றுப்புறத்தை மிக ரம்மியாக ரம்மியமாக வைத்திருக்க உதவுகிறது. மரங்கள் மிளிரும் தன்மையை கொண்டுள்ளன. செண்பகத்தின் மலர்கள், இலை மற்றும் கனி உறைகளிலிருந்தும் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இதில் மைக்ளோனோ மைக்ளோனைலைட், லிரியோடினைன், மேசிலைன் போன்ற வேதிப்பொருட்கள் காணப்படுகின்றன. விதை, வேர் மற்றும் பட்டையில் அல்கலாய்டுகள், ஒலிக், சினாயிக் மற்றும் பால்மிடிக் போன்ற வேதிப்பொருட்களும் உள்ளன. செண்பக மரத்தின் வேர்கள், விதைகள், வேர் பகுதி மருத்துவ குணம் கொண்டவை. செண்பக மரங்களின் பூக்களிலிருந்து நுண்கிருமிகளை கொல்லும் கண் நோய் மருந்து தயாரிக்கப்படுகிறது. இப்பூக்களில் உள்ள பீட்டா சைட்டோஸ்டிரால், லிரியோட்டினின் போன்றவை கிருமிநாசியாக பயன்படுகிறது. கண்களில் உள்ள வெண் விழிக்கு செல்லும் நுண்ணிய இரத்த குழாயில் இரத்தம் தேங்கும் போதும் இரத்த கசிவு ஏற்படும் போதும் வெண்படலம் சிவப்பு நிறமாக தெரியும். பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்ற நுண்கிருமிகள் தாக்குதலாலும் கன்ஜக்டிவா எனும் விழியடுக்கில் ஒவ்வாமை ஏற்பட்டு உந்துதலின் காரணமாக சிவப்பு நிறம் ஏற்படும். இதனால் கண்களில் நீர் வடிதல், கண் வலி, எரிச்சல், இமைகள் ஒட்டிக்கொள்ளுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இது காற்றின் மூலமாகவும் கிருமி தொற்றாலும் பாதிக்கப்பட்டவர்களின் உடைமைகளை தொடுவதாலும் மற்றவர்களுக்கு பரவும். ஒவ்வாமையை நீக்கி நுண்கிருமிகளை வெளியேற்றும் அற்புத பணியை செய்கிறது செண்பகப்பூக்கள். செண்பகப்பூ, அதிமதுரம், ஏலக்காய், குங்குமப்பூ ஆகியவற்றை நீர்விட்டு நன்கு அரைத்து கலவையை கண் இமைகளில் மேலும் கீழும் பற்று போட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் முகம் கழுவ வேண்டும். பூவை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரில் ஊற வைத்து மூன்று மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரில் கண்களை கழுவலாம். இதனுடன் திரிபலா சுரணத்தை சேர்த்தும் நீரில் கலக்கி கண்களை கழுவினால் சிவப்பு நிறம் மாறும். செண்பகப்பூவை கஷாயம் செய்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து அருந்தி வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். செண்பகப்பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் தேன் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும். பித்த அதிகரிப்பால் வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் ஆகியவை உண்டாகும். செண்பகப்பூவை கஷாயம் செய்து அருந்தி வந்தால் பித்தநீர் சுரப்பு குறையும். வைரஸ், பாக்டீரியாக்கள் ஏற்படும் காய்ச்சலை குணப்படுத்தும் இந்த செண்பகப்பூ. காய வைத்து கஷாயம் செய்து அருந்தி வந்தால் காய்ச்சல் குணமாகும். நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் போன்ற நோய்களுக்கு செண்பகப்பூவை கஷாயம் வைத்து காலையும் மாலையும் அருந்தி வந்தால் சிறுநீர் பெருகும். நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் குணமாகும். பூக்களிலிருந்து கிடைக்கும் கெட்டியான பசை வேதியியல் பொருட்களில் கரைத்து எடுக்கப்பட்டு பலவித வாசனை திரவியங்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறது கூடுதல் தகவல். வாழ்க வளமுடன்.